Hello viewers, Pandian store new promo. இந்த இடத்துல கண்ணை வந்து இங்கே பாரு, நம்ம ரெண்டு பேருமே ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் சொல்கிற இடத்துக்கு நீ வந்துன்னு பேசிட்டு வருவாங்க. ராஜி அதை பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு உடனே கண்ணனை பிடிக்க போயிட்டு கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கண்ணன் தப்பிச்சிடுறாங்க. அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து அந்த இடத்துல தூக்குறாங்க ராஜியை. கதிர் வராங்க, ஏ ராஜி என்னாச்சு, ஏன் இப்படி கீழே விழுந்திருக்கன்றாங்க. அந்த கண்ணனை பார்த்துங்க, அவனை துரத்திட்டு வரதுக்குள்ள அவன் போயிட்டாங்கன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து உனக்கு ஏதோ அடிப்பாடல தானேன்னுவாங்க. எனக்கு ஏதோ அடிப்படலைங்க, என் வாழ்க்கையை எப்படி நாசனம் பண்ணணும் அதே மாதிரி அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை வந்து நாசனம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. என்கிட்ட எப்படி பேசி நான் மயங்கினானோ அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்ட பேசி நீ இந்த இடத்துக்கு வா அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அது மாதிரி அந்த பொண்ணுக்கு எனக்கு நடந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுங்க, அந்த பொண்ணுடைய லைஃப்பை நம்ம காப்பாற்றணுங்க அப்படின்ட்டு ராஜி வந்து கதிர்கிட்ட சொல்கிறாங்க. சரி நம்ம இப்போவே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், நீ கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் எழுதிக்கிறாங்க. பாண்டியனுடைய பையன் தானே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒர்க் பண்ணுற ஒருத்தர் சொல்கிறாங்க. ஆமான்றாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே பாரு, நம்ம ஸ்டேஷனுக்கு வந்தது இந்த மாதிரி எல்லாம் நடந்தது, வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், இது நம்மளோடய இருக்கட்டும் இந்த விஷயம்ன்றாங்க. வேறு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது சரியான்றாங்க. சரிங்க, ஆனால் அந்த கண்ணனை கண்டிப்பாக பிடிச்சிருங்க, அடுத்த பொண்ணை வந்து கண்டிப்பாக வந்து இது மாதிரி வாழ்க்கை அழிக்கக்கூடாதுங்க, அடுத்த பொண்ணுடைய வாழ்க்கை அழிக்கிறதுக்குள்ளே சீக்கிரமாக நம்ம இந்த பிரச்சனைகளை சரி செஞ்சிடணுன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நீ எந்த விஷயத்தை பற்றியுமே கவலைப்படாதன்றாங்க. நீ வந்து கொஞ்சம் கூலாயிரு, நீ டென்ஷன் ஆகிட்டு வீட்டில் இதை இதை பற்றி யோசிச்சு அதுக்கப்புறம் வீட்டில் காட்டி கொடுத்துறாது ராஜின்றாங்க. இல்லை அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு காட்டி கொடுக்காது இந்த சந்தோஷம் தான்றாங்க. எதை பற்றியுமே யோசிக்காத சரியா, கண்டிப்பாக அந்த கண்ணை மாட்டுவான், கண்டிப்பாக அவனை உண்டு இல்லைன்னு பண்ணி அவன் வாங்கிட்டு போன நகை எல்லாமே ரிட்டன் நம்ம வாங்கிடலாம், தைரியமாக இருன்றாங்க. நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு கவலை இல்லைங்கன்றாங்க. இருந்தாலும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு பாதிக்கப்படக்கூடாதுன்னு நான் பார்த்துக்கிறேன்றாங்க. அதுக்கப்புறமா ராஜி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி எதுக்கு கவலைப்படாதுன்ட்டு சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ராஜி என்ன மச்சியும் ஒரு மாதிரி இருக்குன்னு கோமதி கேட்டோடனே ராஜிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாத ஷாக் ஆகுறாங்க. ராஜி எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறாங்க, எப்படி வீட்டில் போய் சொல்லி சமாளிக்க போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.